ஸ்டாலின் அங்கிள் ரொம்ப ராங். ஸ்டாலின் மாமா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ஓடி போயிருங்க.
படத்தை விமர்சிக்கிறதுக்கு இவர் நல்லதுக்கு இல்லை. உண்மையிலே வாய்க்கு வந்ததே கேட்டால் லேடிஸ்லாம் கேட்க முடியுமா சார்?
அவ்வளோ பேச பேசல கேட்க முடியுமா?
ஒரு ஒரு கட்சியில் ஒரு ஐம்பது வருஷம் நடத்தின கட்சியில் இருக்கிறவர் இப்பெல்லாம் பேசலாமா? ஃபர்ஸ்ட்டு அவன் பேசுகிற என்ன வேணாலும் பேசட்டும் சார்.
ஒரு தாய் தகப்ப தாய் பொண்ணு இப்படி பேசலாமா?
நாளைக்கு அவன் வெளியே வர சொல்லுங்க சார். அவன் வெளியே வந்தால் உயிரோட போக மாட்டான் கட்டாயம்.
அவர் பேசுறது எவ்வளவு பச்சை பேசுறாரு
எங்கள் கும்பலில் அம்பிட்டானா அவ்வளோதான். ஏன்னா விஜயை பற்றி ஒரு ஒரு ஆள்
சார். நாங்க வந்து கெட்ட வார்த்தை பேச விரும்பல. எங்க தலைவர் சொன்ன மாதிரி தான் நடப்போம். எங்க வழி ஒரே வழி தான், நேர்மையா இருக்கணும், நல்லது பண்ணணும், அது மட்டும் தான் எங்க வழி. எங்க தலைவர் சொன்ன வழி அதுதான்.
மக் சார் மக்களுக்கு நல்லது சொல்லி மட்டும் தான் நான் சொன்னாங்க ஓட்டு கேட்குறோம். இவனை அவனே குறை சொல்றாங்க.
இல்ல பவர் இப்ப திருச்சியில பவர் கட் ஆனது நாங்க தான் காரணம், டிஎம்கே தான் காரணம் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கா. நாங்க நாங்க இல்ல அப்படின்றாரு
உண்மையா சார், திருச்சியில் பவர் கட் பண்ணல. அந்த ரெண்டே முக்கால் ரெண்டு நாற்பது முடியா போலீஸ் கூட வாங்கி மைக்க வாங்கி பேசியிருக்காங்க. தம்பி அதில் ஏறாதீங்க, இதில் ஏறாதீங்க, கீழே இறங்குங்கன்னு பேசினவங்க மூணு அஞ்சுக்கு விஜய் கையில் மைக்கை பிடிச்சி ஒரு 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 ஃபங்க்ஷன் நடக்குன்னா குலதெய்வம் கோயிலில் போய், இருங்க சார் ஒரே நிமிஷம் சார், ஒரு குலதெய்வம் கோயிலில் போய் நல்லது பண்ணிட்டு தான் எந்த ஃபங்க்ஷன் செய்வாங்க எந்த குடும்பத்துலையும்.
நாங்க
அதே மாதிரி அரசியலில் வந்து நான் உள்ளே வரேன், குலதெய்வமாக இங்கே தான் நான் ஃபஸ்ட்டு பிரச்சாரம் ஆரம்பிக்கிறேன் சொல்லி திருச்சி மக்கள் வாயிலுக்கு ஸ்பீக்கரை கட் பண்ணிட்டாங்க. கேட்டால் மேலே ஏறி சொல்கிறாங்க, சார் இவ்வளோ பெரிய ஸ்பீக்கருக்குலாம் உங்களை அளவு அதே
சார். பஸ் தான் சார் காரணம். பஸ்ல சொல்றாங்க, பஸ் தான் சரியில்லைன்னு சொல்றாங்க. நீங்க எப்படி டிஎம்கே சொல்லலாம்?
சார் பஸ்ஸே இல்லை சார். அது நீங்கள் ஸ்பீக்கர் சொல்ல நல்லா போட்டு பாருங்க. அங்கங்கே நாலு குட்டியானை வச்சுருந்தோம். நான் திருச்சி மாவட்டம் சார். அங்கங்கே நாலு குட்டியானை இல்லை, குட்டியானை என்னது டெம்போ ட்ராவல்ஸ் சொல்லுவாங்க பாருங்க, அதில் தான் வச்சுருந்தாங்க. ஏன் சார் காலையில் ஆறு மணிலேருந்து பாட்டு பாடிக்கிட்டு இருக்கு, எல்லாரும் பேச முடிஞ்சிச்சு. இப்போ வந்து விஜய் வந்து கையில் பிடிச்சோடனே பேச முடியலன்னு என்ன சார் அர்த்தம்? அது சொல்லுங்க. உங்கள் பைக்கில் உள்ள இதை மட்டும் போட்டுக்கோங்க. ரைட்டு, அதை விட்டாச்சு. அப்போ அரியலூரில் போனார்
அவர் தான் இல்ல, இதுதான் அவர் தான் சொல்றாரு. டிஎம்கே கிருஷ்ணமூர்த்தி இருக்கா பாத்தியா, அவர் தான் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி. அவர் என்ன சொல்றாரு, பஸ்லாம் போனாருன்னா டிஎம்கே ஏன்டா குறை சொல்றீங்கிறாரு. அதுக்கு என்ன சொல்றீங்க?
சார். என்ன ஒரு ஒரு நிமிஷம் சொல்கிறேன் சார், கேளுங்க சார். பஸ்ஸு தான் கோளாறுனா பஸ்ஸில் நாங்கள் போடலையா சார்? நீங்களாம் பஸ்ஸு லாரின்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
ஓ ஓ பஸ்ல போடல.
நாங்கள் போட்டது குட்டியான நிலையில போட்டோம். பஸ்ஸிலே போடுறையா சார்? நாங்கள் குட்டியான நிலையில போட்டோம். நாங்கள் அதில் போட்ட கனெக்ஷன்லாம் கொடுத்து எல்லாம் நல்லா இருந்தது.
ஓகே ஓகே.
விஜய் ரெண்டு வாரம் தான் தலைவர் பேசினாரு. நான் என்ன சொல்றேன் சார், ஒரு சாதாரண நடிகர் தான், அவரை பற்றி எதுக்கு இப்படி நடுங்குறீங்கிறேன். ஆளுங்கட்சியாக இருக்கட்டும், எதுக்கு ஆண்ட கட்சி, இப்போ ஆள்ற கட்சி, மேலே உள்ள பிஜேபி முதற்கொண்டு ஏன் இப்படி ஆடுறீங்க?
ஏன் ஃபர்ஸ்ட் இப்போ எங்க மீட்டிங் போறாங்க சொல்லிட்டாங்க சார்.
ஆ சரி
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு மீட்டிங் சொல்றாங்க, நம்ம ரவுண்டாடு பசங்க கிட்ட போறேன்னு சொல்றாங்க. இப்ப மாத்தி போடுறாங்க, மாத்தி வச்சு போறாங்களா?
சார், நான் அதான் சார் சொல்றேன்ல சார், திருச்சியில் ஒன்பது இடம் கொடுத்தாங்க சார். கடைசியாக எங்கே குறுகலான இடம் இருக்கோ அங்கே தான் கொடுத்துருக்காங்க. நாமக்கல் உங்களுக்கு தெரியும்னா எங்களுக்கு நாமக்கல் ஆஞ்சநேயருக்கு தெரியும் இவர் எப்படி பண்றாங்க, அவங்க எப்படின்ட்டு அவருக்கு தெரியும். சரியா? அதனால வெற்றி நிச்சயம் சார். ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ஒரு பயில வர முடியும். ஏடிஎம்கே வராது, டிஎம்கே வராது, பிஜேபியும் வராது. சீமான்லாம் அவன் சைக்கோ பையன், அவன் கத்திக்கிட்டே தான் கிடப்பான். அவன் இது முடியாது சார்.
அவர் நாயக்கத்தமா கத்திட்டு வந்தாரு.
அவன் அவன் சீமான் கத்தி கத்தி
கணக்கே இல்ல. சீமான் நாய் கத்துற மாதிரி தான்.
சார் இல்ல இல்ல சீமான் சீமான் இல்ல இல்ல சார், சீமான் சீமான் சொல்றது எங்களுக்கு எங்களுக்கு டிவி இருக்கவங்களுக்கு வேற மாதிரி கால் விழுது, ஜாமான் ஜாமான் விழுது.
இந்த பக்கம் ஒரு கரு கொலை பண்ண அந்த பக்கம் பேசுவான். நாங்க அதெல்லாம் ஏத்துக்க முடியாது.
தயவு செய்து அவனை பத்திலாம் பேசாதீங்க, சரியா? ஒரு இல்ல சார், ஒரு ஒரு இவ்வளவு வருஷம் கத்துறாருல தமிழ்நாட்டுல ஒரு கவுன்சிலர் வந்திருக்காரா சீமானு?
எடிட் பண்ணுது.
அது சொல்லுங்க சார்.
சார் வாங்கின எட்டு பர்சன்ட் ஓட்டு நாங்க போட்டதான்.
வந்து ஒரு வார்டு ஒரு வார்டு மெம்பர் வந்திருக்காரா?
வாங்கின எட்டு பர்சன்ட் ஓட்டு நாங்க போட்டதான்.
என்ன? அதனால சார் அவங்க தலைவர் சொல்ற மாதிரி ஒரே இதுதான், டிவிகே ஒன்று டிஎம்கே, இது ரெண்டுக்கு மட்டும் தான் எங்களுக்கு இது. என்ன
அதெல்லாம் நடுவில் நாங்க என்னடா பண்றீங்க, ஏன் சேர்த்துக்க மாட்டீங்க ரெண்டு மாதிரி போகுது.
ஏன் அவங்க கெஞ்சுறாங்க ஃபோன் பண்ணி. ஏன் ஒவ்வொரு மீட்டிங்ஸ் விஜய் சொல்றாரு, சார் நீங்க எங்கெங்க நீங்க மீட்டிங் பண்றீங்களோ மோடியை பத்தி பேசுறீங்க, ஸ்டாலினை பத்தி பேசுறீங்க, என்ன
வந்துருச்சு, எதுவுமே பண்ண முடியாது அவங்களால.
எந்த கட்சியும் கொடுக்காத தடவை நம்ம கட்சிக்கு மட்டும் ஏன் கொடுக்குறாங்க?
இந்த கூட்டத்தை தாண்டி ஒண்ணுமே கிடையாது. பாத்தீங்களா, காலையில இருந்து பாத்துட்டு இருக்கீங்களா எப்படி இருக்கு?
ஓகே ஓகே.
மூணு நாள் நாங்கள் இங்கேயே தான் இருக்கிறோம்.
இப்போ ரோஸ் பத்தி ரொம்ப நாளா வந்து கலாச்சிட்டே இருக்காங்க, என்ன பாக்குறீங்க அவரு?
அவன் நாங்களாம் ஆள்லயே வைக்க, நாங்களாம் கணக்குலயே வைக்கல.
அவரெல்லாம் பேசுனா நமக்கு தானே அசிங்கம்.
ரெண்டே பேத்துக்குள்ள தான் போட்டி.
அவர்லாம் எங்களுக்கு ஒரு ஆளே இல்ல.
ஒன்னு டிவிக்கே, ஒன்னு டிஎம்கே, வேற யாரு கூடயும் கிடையாது.
ரெண்டே பேராலதான் போட்டி.
ரெண்டே பேர் தான். மற்ற கட்சியை பத்திலாம் எங்களுக்கு பிரச்சனை
இல்ல எல்லாரும் எனக்கு எல்லாத்துக்கும் ஒரே ஒரு காமனான கேள்வி தான், எக்ஸ்பீரியன்ஸ் இல்ல எக்ஸ்பீரியன்ஸ் என்ன எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னு கேக்குறாங்க.
எதுவும் தேவையில்லையே.
எல்லா கட்சிக்காரங்களும் வந்த உடனே எல்லாமே பண்ணிட்டாங்களா? அனுபவம் தான். வந்து அவர் பண்ணுவாரு, பண்ணும்போது தெரியும். இவர் இவர் அரசியல் தெரியுமா தெரியாதான்னு அவருக்கு தெரியும். வரும்போது பண்ணுவாரு.
ஓகே
வராமையா நாங்க இவ்வளவு தூரம் வந்து இருக்கிறோம்.
பண்ணும்போது பாருங்க.
அரசியல் தெரியாம இவ்வளவு தூரம் பண்ணிட்டு இருக்கிறோம்.
அப்புறம் ஏன் அரசியல் தெரியாதவங்க பேசும்போது ஏன் திருப்பி உங்களால பேச பதில் சொல்ல முடியல?
ஏன் எங்க
பதில் சொல்லுங்க. அரசியல் தெரியாதுன்றீங்களா, பதில் சொல்லுங்க. பதில் சொல்ல சொல்லுங்க.
இல்ல இப்ப பொதுவாகவே இப்ப இளைஞரா இருக்கீங்க, ஓகே. ஆனா கேள்வி என்ன வருதுன்னா, இப்ப மரத்துக்கு மரத்துக்கு குரங்குல இருக்கீங்களா, நான் பட் நீங்க இருக்கீங்க அப்படின்ற மாதிரி பேர் வருது. என்ன என்ன சொல்ல வரீங்க?
நாங்க எப்படி டிஎம்கே மாதிரி அந்த கட்சி இந்த கட்சி நாங்க எப்பயுமே தாவ போறது கிடையாது.
சொல்றாங்க சொல்லிட்டு போறாங்கப்பா.
என்னைக்குமே டிவிகே தான், டிவிகே தான்.
இல்ல அது ஏன் ஏன் மரத்துக்கு நிக்கிற பார்த்தா அதான் மேல இருந்தா பாக்கணுமா அப்படின்ற கேள்வி வருதுன்னு பாக்குறீங்க.
டிவிகே கொடிதான். எங்க தளபதி எங்க இருந்து பார்த்தா என்ன, அவர் மூஞ்ச பார்த்தா போதும் எங்களுக்கு.
ஓகே.
மத்த கூட்டம்லாம் காசுக்காக சேர்ந்த கூட்டம், இது தானா சேர்ந்த கூட்டம்.
அவர் எங்க ஊருக்கு வந்தாலே போதும். மொத்தம்
காசுக்காக வேலை பார்க்குற கூட்டம் இல்ல, காசுக்காக வேலை பார்க்குற கூட்டம் வேற.
ஓகே.
நாங்க வந்து காசுக்காக வேலை பார்க்குற கூட்டம் இல்ல. நான் தலை ரசிகர் தான், ஆனாலும் நான் தளபதிக்கு தான் ஓட்டு போடுவேன்.
தொடர்ந்து விமர்சி சிவாஜி கணேசன் ஒருத்தர் கிருஷ்ணமூர்த்தி ஒருத்தர் இருப்பாரு, தொடர்ந்து விமர்சிச்சுட்டே இருக்காரு. எப்ப பார்த்தாலும் அவரு நீங்க இப்படி தட்டி
பதில் அதான். அல்லு சில்லுக்கெல்லாம் எங்களுக்கு அவசியம் இல்லை பதில் சொல்லணும்.
ஓகே ஓகே.
நாங்க எங்க எங்களோட குறிக்கோள் என்னவோ அதை நோக்கி பயணிச்சுட்டு இருக்கிறோம். எங்களுக்கு அந்த பாதையில நாங்க போயிட்டே இருக்கிறோம், அவ்வளவுதான்.
எங்க அண்ணனை நோக்கி தான் இனிமும் போவோம்.
ஏகப்பட்ட தடை வந்துட்டு தான் இருக்குது. ஆனா
தடையை மீறி உடைச்சி வந்துட்டு தானே இருக்கிறோம். எதுவும் பண்ண முடியுமா? இதை தாண்டி, இந்த கூட்டத்தை தாண்டி எதுவும் பண்ண முடியுமா? எதுவும் பண்ண முடியாது.
பல விமர்சனமும் தடைகளும் வருது அப்படின்னா நாங்க வெற்றி கொடி எட்ட போறோம் அப்படிங்கறது அர்த்தம்.
ஓகே ஓகே முடிச்சிடலாம்.
கொடிக்கு ரொம்ப தூரம் இல்லை தலைவா, இன்னும் ஏழே மாசம் கோட்டையை புடிச்சிருவோம்.
ஓகே, கோட்டையை பிடிச்சிடலாம்.
புடிச்சிட்டோம். இதுக்கு மேல என்ன பண்ணலாம்? நாங்க தான் புடிச்சிட்டோமே.
வந்தா வந்தா ராஜா கதையா?
ஆமா, எப்பவுமே ராஜா தான். இப்ப இல்ல, எப்பவுமே ராஜா தான் தளபதி.
ஆத்துல இறங்கி வருவார்ல, அந்த மாதிரிதான் வருவாரு.
ஓகே ஓகே, thank you. நாங்க அந்த மேட்ல ஆ okay
அது எல்லாமே உருட்டு, அது எல்லாமே உருட்டு. தளபதி வரது அவங்களுக்கெல்லாம் பிடிக்கல.
ஓகே
எங்க அண்ணன் வந்து நல்லா செய்வாரு.
ஓகே ஓகே.
பேசின வாயெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல பேசுக்கடா டே பொட்டைகளா.
இப்போ சீமான தம்பி தம்பின்னு இருந்தாரு, திரும்பி பார்த்தா ஆப்போசிட் ஆகிட்ட என்ன பாக்குறீங்க?
இல்ல இல்லைங்க, அவரு வர ஒரு கட்சி தலைவராக நாங்க நினைக்கவே இல்லை அவரை.
ஓகே
அவர் ஏதோ ஏதோ தன்னாப்பால போய் காடு மலை மாடுன்னு பேசிட்டு அவர் அதோட போயிட்டே இருக்கட்டும். அவளையா நம்ம பேசிட்டு இருக்கணும், அதோட விட்டுறலாம் விடுங்க. அவர் நம்ம அவரை பத்தி பேசவே வேணாம், நாங்க அவரை பத்தி நினைக்கவே இல்லை.
சரி சரி. Okay okay.
Stalin ரொம்ப ராங்கர்கள்.
ஸ்டாலின் மாமா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ஓடி போயிருங்க.
விடுங்க, அவர் பாவங்க, அவரே ஹாஸ்பிட்டல் இருக்கிறாரு. அவர்.
பயம் இருக்குல்ல, பயம் இருக்குல்ல, அப்புறம் என்னடா டேய் மோதி பாருங்கடா அரசியல்ல.
ஏய் சரி, ஓகே ஓகே. நான் வேற ஏதாவது பேச.
கெட்டவன் ஆயிட்டான், இவன் பொய்யா நடிக்கிறவன் நல்லவன் ஆயிட்டான்.
ஆ ஓகே
சரியா? இது எல்லாருக்கும் பொருந்தும். அந்த வகையில் என்ன தலைவர் தளபதியை வந்து வரணும்.
வரணும்.
இல்லாட்டி இரநூறு கோடி ரூபா சம்பளத்தை விட்டுட்டு அவர் வந்து இங்கே மக்களை நல்லது செய்யணும்னு என்ன அவசியம் வந்தது?
ஓகே,
ஏன்னா இந்தியா பூரா அவரை கொண்டாடுது. என்ன விஜய் வந்து திரையில இருந்தாவே என்ன ஐம்பத்தோரு வயசுல நல்ல ஒரு சீரும் புயலா புலி உருமுது புலி உருமுதுங்கிற மாதிரி வந்து அரசியல் அவர் வந்து உரிமை என்ன மக்களுக்கு நல்லது நடக்குதா இல்லையான்னு மட்டும் வெயிட்டுன்னு பாருங்க. அவர் வந்து செயலில் காட்டுவார்.
இருபத்தாறுல கோட்டை எப்படி சொல்லலாம்? ஓகே
சரிங்களா? நான் தனிப்பட்ட கட்சி, அதாவது கட்சிங்கிற வகையில் இப்போ இங்கே கட்சிக்காக நின்று பேசிட்டு இருக்கிறேன். நான் மக்களுக்காக நான் பேசிட்டு இருக்கிறேன்.
ஓகே
எந்த கட்சியும் நான் சார்ந்தவன் இல்லை. ஆனால் பொதுவாக மக்களுக்கு நல்லது நடக்கும்.
ஓகே
எந்த கட்சி வருதுங்கிறது முக்கியம் இல்லை. அந்த வகையில் தளபதி வந்தாலும் எனக்கு சந்தோஷம்.
ஓகே
யார் வந்தாலும் மக்களுக்கு நல்லது நடக்கணும். மக்கள் ஆட்சி தான் அது நடக்கணும்.
ஓகேண்ணா
சரிங்களா? சும்மா சுயநலத்துக்காக வந்து அரசியல் பண்ணிக்கிட்டு எல்லாம் பொறுக்கி திண்டு மக்களை வாட வச்சுக்கிட்டு இருக்கிற ஜனங்களை நோக்கடிக்கிற அரசியல் தேவையில்லை.
ஓகேண்ணா
யாராக இருந்தாலும் சரி, மக்களுக்கு நல்லது நடக்கிற யாராக வந்தாலும் நான் கும்பிடு போட்டு என்ன தலை வணங்கி வரவேற்கிறேன்.
ஓகேண்ணா, thanks.
நன்றி.
எங்க தலைவர் மட்டும்தான் மனிதர்களுக்காசரம் கூட்டம் போடுறாரு. எல்லாருமே மரத்துக்காகவும்.
மரத்துக்கு, ஆமா மரத்துக்கு மரத்துக்கு தாரம் சொல்லி கம்ப்ளைண்ட் போயிட்டு இருந்தது, அதை என்ன பண்றீங்க?
ஆ அதாங்க சொல்றேன் நானு, ஒரே விதத்துல முடிச்சிட்டேன்.
ஆ
அவங்க நரிக்குஞ்சிங்க, அவங்க அப்படிதான் பேசுவாங்க.
ஆ ஆ
பேசி பொழைக்கிற நாய் கடிக்காது, அவங்க பேசிட்டே இருக்க வேண்டியதான்.
ஆ
தலைவர் தளபதி தலைவர் யார் யார் பேசுறாங்களோ அவங்க பேச்சு கூட இருக்க மாட்டாரு. ஏன்னா அவருக்கு தெரியும் யார் யாரு எப்படி பேசணும்னு.
ஓகே, ஆச்சு எப்படி சொல்லலாம்?
கண்டிப்பா அவர் தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி பிடிப்பாரு, எந்த மாற்றமும் இல்லை.
Okay, thank you thank you.
அவர் தாங்க.